Jaya om Tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன கதை சொல்கிறோம். எப்படின்னா, ஒரு குரு சீடர்கள் முறை. ஒரு குரு வந்து தொடர்ந்து வந்து தவம் செய்து அவர் ஒரு வல்லமை வந்து பெற்றிருக்கார். ஒரு சித்து வந்து பெற்றிருக்காரு. அதில் இதெல்லாம் வந்து அவருடைய சீடர்கள் வந்து பார்க்குறாங்க. குருவே, இந்த சித்துக்கள்லாம் நம்ம வந்து அடைய முடியுமா அப்படின்னு குரு சொல்கிறாரு. சித்துக்கள் என்பது வெறும் வெத்துக்கள் தான். அதாவது என்னென்னா, இது வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறார். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இந்த சித்துக்கள் வந்து வேஸ்ட்டு. ஏன் குருவே அப்படின்னா நாங்கள்லாம் கற்றுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறதுனா, வந்து இது வந்து கற்றுக்கிறதுனால என்ன வந்து பயன்பட போகின்றது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இந்த உலகத்துக்கு நீங்கள் என்ன நிலையை அடைய போகின்றீர்கள், உங்களுடைய நோக்கங்கள் என்பது என்ன. அதாவது நீங்கள் வந்து இறைவனை நோக்கி போகும்போது சித்துக்கள் என்பது ஒரு படிக்கட்டுக்களே, அது வந்து வந்து போகும், அவ்வளோதான். ஆனால் அதையும் கடந்து போகும்பொழுது தான் நீ அடுத்த நிலையான பேரானந்த நிலைக்கு வந்து செல்ல முடியும்னு குரு சொல்கிறாரு. ஆனால் சீடனுக்கு வந்து ஒரு ஒரு மனசில் குரு வந்து நமக்கு வந்து கற்றுத்தர மாட்டுறாரு, இவர் வந்து நல்ல குருவே கிடையாது, இவரை விட நம்ம அதிகமான சித்துக்கள் கற்றுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அந்த குருவை உதறி தள்ளிட்டு இவர் வந்து காடு மலைன்னு கிளம்பிட்டார். போயிட்டு வந்து கா பல காலம் வந்து காடு மலை அப்படின்னு திரிஞ்சு கடுமையாக தவம் புரிந்து அந்த ஒரு விதமான சித்துக்களை வந்து கற்றுக்கிறார். அந்த சித்துக்கள் வந்து எப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு சித்துக்கள் வந்து கிடச்சிது. அவர் வாயை திறந்தாருன்னா நெருப்பு அப்படி ஆணு வந்தோன்னா நெருப்பு வரும் அப்படின்றது. இவருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம இத்தனை காலம் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆண்டு காலங்கள் வந்து அவர் வந்து வே வேஸ்ட் அந்த தவ வலிமையால் வந்து அந்த நெருப்பு வர வரைக்கிறத வந்து அந்த சித்தை வந்து பெற்றுட்டார். இவருக்கு ஒரே ஆனந்தம், எப்படியா இருந்தாலும் குருக்கிட்ட சொல்லி நம்மளை எப்படி அவர் வந்து அந்த சொல்லி கொடுக்க முடியாம மாட்டேன்னு சொன்ன அந்த வித்தையை வந்து நம்ம அடைஞ்சிட்டோன்றது அவர் முன்னாடி வந்து கர்வம் கொள்ள வேண்டும் என்றது இந்த சீடர் வந்து சரி போ போயிட்டு நம்ம குரு கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு இவரை வந்து குருவை தேடி கீடி பிடிச்சி ஒரு வகையாக வந்து குருவை வந்து கண்டுபிடிச்சிடறார். கண்டுபிடிச்சிட உடனே அந்த குரு கிட்ட சொல்கிறார், குருவே, அதான் குரு சொல்கிறாரு, சிஷ்யா இவ்வளோ காலம் எங்கே சென்று இருந்தா நீ ஆளை காணவில்லை அப்படின்ட்டு. இல்லை இல்லை, நான் வந்து சித்துக்கள் கற்றுவதற்காக நான் காடு மலை என்று நான் சென்று விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா சித்துக்கள்லாம் கற்றுட்டியா? ஆமாம், உங்களை விட நான் வந்து பல மடங்கு இப்போது வந்து பலசாலி, வலிமையானவன், எனக்கு வந்து பல சித்துக்கள் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படியா சித்தா, அப்படியா சீடா, என்ன சித்துக்கள் உனக்கு தெரியும் அப்படின்ட்டு என்னென்னா, அங்கே ஒரு ஒரு டேபிள் வந்து அங்கே இருக்குது. ஒரு டேபிள்னு வச்சு ஏதாவது ஒரு ஒரு குப்பை அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, வாயை வந்து பிளந்து காட்டும் போது நெருப்பு ஒரு வாய் அக்னி ஜுவாலை வழியாக அந்த குப்பையை வந்து எரிக்குது. எரிச்சோன்னே கப்புன்னு எரியுது. உடனே சீடன் சொல்கிறான், பார்த்தீங்களா, உங்களை விட அதிக வல்லமையான சித்துக்களை நான் வந்து பெற்றிருக்கேன், இதை விட வந்து என்ன வேணும், நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்காத வித்தைகள் நானே கற்றுக்கொண்டேன் அப்படின்னு வந்து குருக்கிட்ட வந்து இவர் சீடர் சொல்கிறாரு. அப்போ குரு சொன்னார், இதை கற்றுக்கிறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆயிடுத்துன்னு, கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது. குரு சொன்னார், சாதாரண ஒரு தீப்பெட்டிக்குள் இருக்கும் நெருப்பை நீ இத்தனை ஆண்டு காலம் வந்து நீ வேஸ்ட் பண்ணிட்டிய, ஒரு ரூபாய் தீப்பெட்டி வாங்கி நீ கொளுத்துனீன்னா எரிஞ்சிட்ட போது அதுக்கு நீ இத்தனை காலங்கள் நீ வந்து விரயங்கள் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியங்கள் கிடையாது. இதுதான் நீங்கள் செய்கிற தவறுகள் அப்படின்னு வந்து சீடருக்கு உபதேசங்கள் செய்கிறார். இருபத்தஞ்சி ஆண்டு காலம்னா உனக்கு என்ன பயன்படுகின்றது, உன்னால் மக்களுக்கு என்ன பயன்பட வேண்டும், அதுதான் வந்து நீங்கள் வந்து கவனம். ஒன்று, நீ இறைநிலை அடைந்து சித்த நிலை மேல்நிலைக்கு போய் ஆனந்த பேரானந்த நிலைக்கு போயிருந்தனா இந்த சித்துக்களை நீ உதறி தள்ளிவிட்டு போயிருப்பாய். இது சித்துக்கள் என்பது ஒரு விதமான விளையாட்டு, ஒரு குழந்தைக்கு வந்து பொம்மை விளையாட்டு மாதிரி பகவான் கொடுக்குற ஒரு பொம்மை விளையாட்டு. இப்போ ஒரு தாய் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கா சமையல் கட்டிலன்னு வச்சுக்கேன், குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறா, டக்குன்னு ஒரு குழந்தைய வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு பொம்மையை எடுத்து போடுறா. போட்ட உடனே அந்த குழந்தை வந்து அந்த பொம்மையை வச்சு விளையாட்டு அந்த நேரங்களில் வந்து விளையாடி கொண்டு அதிலே விளையாடின்னு இருக்கிற குழந்தைகளும் உண்டு. ஆனால் அதை தூக்கி எறிந்து விட்டு மீண்டும் அழ ஆரம்பிக்கும் போது தாய் மறுபடியும் வந்து அந்த குழந்தைக்கு பசிக்கிறது என்பதற்காக அவள் வந்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகின்றாள். அப்போது அதே போல தான் இறைவனும். இந்த பொம்மைகள் என்பது சித்துக்கள் மாதிரி இறைவன் நமக்கு வந்து கொடுப்பாரு. ஆனால் சித்துக்கள்லேயே மூழ்கி அதிலேயே வந்து நம்ம நாசமாக போகிறத விட அழுது ஒரு தாய் எப்படி அந்த குழந்தை அழுது தன் தாயுடையும் பாலூட்ட வைக்கின்றாலோ அது போல் நாம் அழுது வந்து இறைவனை வந்து அடுத்த நிலை அந்த பேரான நிலை இறைநிலைக்கு நம்ம வந்து அவனிடம் சரணாகதியாக வேண்டும். சித்துக்கள் என்பது வந்து கடந்து செல்லுகின்ற ஒரு பாதைகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் தவம் செய்யும் போது ஏற்படக்கூடிய ஒரு விதமான மாற்றங்கள், அவ்வளோதான். சித்துக்கள் வந்து ஒரு மாற்றங்கள். சித்துக்கள் வந்து ஞானங்கள் வந்து கிடையாது. முதல்ல அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சித்துக்கள் வேறு, ஞானங்கள் வேறு. சித்துக்களை கடந்து போகும் பொழுது சித்துக்கள் வந்து ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஒரு படிக்கட்டுகளாக ஏறும் பொழுது அதுவும் ஒரு பட்டிகை படிக்கட்டுகள், அவ்வளோதான். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த சித்துக்கள்லேயே மூழ்கி அதை வைத்து கொண்டு மக்களை அடிமைப்படுத்தும் பல மகான்கள் இருக்கிறார்கள். மகான்கள் சொல்லக்கூட பல வந்து புத்திசாலித்தனமான உள்ள இருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் எல்லாருமே இதே இதே போன்று தான் வந்து மக்களை வந்து தன்வசம் வைத்து கொண்டு அடிமையாக்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதை நம்ம வந்து கவனிக்கணும். அவங்க மேலே தப்பு கிடையாது, நம்ம அவங்கள வந்து குறைய சொல்லக்கூடாது. ஏன்னா நீ வந்து அவனை அவரிடம் நீ அடிமைப்படும் பொழுது நம்ம என்ன செய்ய முடியும்? உன்னுடைய மனம் தெளிவில்லை என்று அர்த்தம். இறைவன் வந்து குரு வந்து வேண்டும். அப்போ வந்து நீ இறைவன் கிட்ட வந்து கேட்க வேண்டும், எனக்கு வந்து ஒரு நல்ல குரு வேண்டும். அப்போ நீ வந்து உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் குருவே அமைவார். நீ சித்துக்களை நோக்கி வந்து பயணிக்கிற ப பயணிக்கும் பொழுது சித்துக்களான வந்து ஒரு குருமார்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பார். ஆனால் அதை மீறி நீ வந்து சித்துக்கள் வேண்டாம், அந்த நிலை பரம்பொருள் நிலையை அடைய வேண்டும் என்பதற்கு நீ முயற்சி பண்ணும் பொழுது பரம்பொருள் வந்து உன்னை நோக்கி வந்து அவரை நோக்கி நீ பயணம் செய்வது வந்து அவர் உன்னை நோக்கி பயணம் செய்து உன்னை வந்து மேல்நிலைப்படுத்தி கொண்டு போயிடுவார். அப்படிப்பட்ட குருமார்களை வந்து நாம் வந்து சந்திக்க வேண்டும், அவரிடம் பழக வேண்டும். நல்ல குருக்கள் வந்து சித்துக்களை வந்து பயன்படுத்தவே மாட்டார்கள். சித்துக்கள் எப்போ பயன்படுத்துவார்கள்னா, அவர் சித்துக்கள் செஞ்சதாகவே அவர்கள் எண்ண மாட்டார்கள். முதல்ல அது வந்து நல்லா தெரிஞ்சுக்க. நல்வழிப்படுத்துவதற்காக சில சித்துக்கள் வந்து பண்ணியிருக்காங்க மகான்கள், ஞானிகள். அது வந்து மக்கள் பயன்பாட்டிற்காகவும் அவர்களை புரிய வைப்பதற்காகவும் தான் அந்த சித்துக்களை வந்து பண்ணியிருக்காங்க. மற்றபடி வந்து ஒன்றுங்க அதை வைத்து அவங்க வந்து பிழப்பு நடத்துறதுக்கும் அதை வைத்து பெரிய காரு, பங்களா, அது இது எல்லாமே வாங்குறதுக்கும் வந்து கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு ஜஸ்ட் அவனை வந்து உணர வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கான வந்து சில நேரங்களில் வந்து சித்துக்கள் வந்து செய்வாங்க. ஆனால் அதுவே வேலையாக வச்சுன்னு இருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து நல்ல குருவோடைய தார்மீகங்கள். நல்ல குருமார்கள் வந்து உன்னிடம் வந்து பணம் காசு எதிர்பார்க்கவே மாட்டார்கள். நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்போ இந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் வந்து பணம் காசு மிக முக்கியமான ஒன்று தான், அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. ஆனால் இத்த இவ்வளோ கட்டணம், இவ்வளோ ரூபாய், இந்த இந்த ப இந்த ஒவ்வொரு படிக்கட்டுகள், இந்த தியான நிலையோடைய அடுத்த அடுத்த நிலைகள் என்பது இது மனதோடைய தளங்களுக்குரிய விஷயங்கள் தான். மற்றபடி வந்து உணர்வு நிலைகள் கடந்து கிடையவே கிடையாது. உன் மனம் இன்னும் கீழா நிலைக்கு போவதற்காக நீ வந்து ஒரு வழிவகுத்து கொண்டு இருக்கின்றாய். இப்போ வந்து ஒரு பூஜ்ஜியம் வச்சுங்களேன், பூஜ்ஜியத்திற்கு மேல் உள்ள எண்ணங்களுக்கு போக வேண்டுமே தவிர கீழ் உள்ள எண்ணங்களுக்கு வந்து வராது. ஆனால் இது வந்து மதிப்பிடப்பட மாட்டாது. முதல்ல நல்லா சொன்னேன், பூஜ்ஜியத்திற்கு கீழ் உள்ள எண்களை வந்து மதிப்பிடாது, பூஜ்ஜியத்திற்கு மேல் உள்ள எண்ணங்களை மதிப்பிடக்கூடும். இல்லை இல்லை மில்லியனு பில்லியனு என்னென்னமோ வந்து அதுக்குள்ள விஷயங்கள் வரும். ஆனால் ஜீரோக்குள்ளே இருக்க பாயிண்ட்டை வந்து எப்படி வகுத்து சொல்ல முடியும்? அது போல தான் வந்து நீங்கள் வந்து ஒரு சித்துக்கள் உள்ள குருவிடம் நீங்கள் மாட்டிக்கொண்டீர்களானால் உங்களை வந்து அடுத்தடுத்து கீழான நிலைக்கு தான் உங்களை தள்ளுவதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வந்து தெரியாது. கடைசி வரைக்கும் நீங்கள் அடிமைப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அப்போ என்னென்னா உங்களுடைய புத்தி மனம் வந்து அந்த சித்துக்கள் உள்ளே வந்து போயிடுது. சித்துக்கள் வெறும் வெத்து தான். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சு என்னுடைய குரு வந்து மகாலிங்கம் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவார், சித்து வெறும் வெத்து அப்படின்னு சொல்லுவார். இந்த குருநாதர் வந்து இப்போ அவர் இல்லை, சமாதி ஆயிட்டார். அவர் வந்து எந்த சூழ்நிலையில வந்து சித்துக்கள் வந்து பண்ணதே கிடையாது. இன்னும் சொற்பொழிவு பண்ணுவார், இப்படி இருக்கணும், யதார்த்தமான வாழ வேண்டும், ஏதாவது ப்ராக்டிக்கல் லைஃப்பை வந்து ஆன்மீகத்தையும் ப்ராக்டிக்கல் லைஃப்பை வந்து மிங்கிள் பண்ணணும்னு சொல்லுவார் அடிக்கடி. மிங்கிள் பண்ணி எப்படின்னா ஆன்மீகம் வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி இருக்கணும், ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு ஊறுகாய் மாதிரி இருக்கணும். அதில் வந்து நீ அடுத்தடுத்த நிலைக்கு வந்து போக வேண்டும்னு சொல்லுவார் நம்ம இந்த குருநாதர். அப்போ என்னன்னா சித்துக்கள் உள்ள குருமா, அதாவது சித்துக்கள் உள்ள ஒரு குருமாரிடம் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இது மிக முக்கியம். ஏனால் அவரிடம் வந்து சித்துக்கள் என்பது மாயா வித்தைகள். அது மாயா வித்தைகள் மனம் ரீதியான மனோவசியமான வித்தைகள் தான் தவிர வேறு வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ என்னென்னா நீங்கள் நினைக்கிறத வந்து என்னால் கூட வந்து வெளிப்படையாக சொல்ல முடியும். ஆனால் ஒரு காலங்களில் நான் வந்து சொல்லியிருக்கேன் அந்த மாதிரிலாம். ஆனால் அதுக்கப்புறம் அது மனத்தலங்களுக்குரிய இறைநிலைக்குரிய இறைவனுக்கும் அதுக்கும் வந்து சம்பந்தமே இல்லை நம்ம தெரியும் போது அதுலேருந்து நம்ம விடுபட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதை நம்ம வந்து கவனிக்கணும். அதுலேருந்து நம்ம விடுபடுறோம். எப்போ விடுபடுறோம்னா தெளிவு நிலை வரும்பொழுது விடுபட்டு கொண்டிருக்கும். இல்லைன்னா வந்து அந்த சித்து நிலையிலே மாட்டிக்கின்னு முழிச்சுன்னு இருப்போம்.
அப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு நல்ல குருவை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு முதல் நீங்கள் உங்களை நீங்கள் பதப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி ஒரு மண்ணை வந்து நல்லா வந்து உழுது, மண்ணை வந்து நல்லா உழுது ஏர் ஓட்டி அதற்கான பக்குவப்படுத்தி அந்த மண்ணை வந்து நீர் ஊற்றி பக்குவமாக்கி அதன் பிறகு வந்து விதைகள் போடும்பொழுது மண்ணுடைய வளத்திற்கு ஏற்காம அந்த சூடு தன்மைகள் ஏற்ற மாதிரி விதைகள் வளர்கின்றது. அது போல் முதலில் நீங்கள் வந்து உங்களை வந்து உழுது கொள்ள வேண்டும். இதுதான் ஜீசஸ் சொல்கிறாரு. நிலங்களை உழுவது போல் தங்களை உழுது, உங்களுடைய மனங்களை உழுது கொள்ள வேண்டும் என்று ஜீசஸ் சொல்கிறாரு. நம்ம யாரும் நம்ம வந்து அந்த இது செய்யறதே கிடையாது. நல்ல மகான்கள் சொல்கிற வார்த்தைகள் கேட்பது தவறுகள் கிடையாது. ஏனால் நம்ம அதை மத ரீதியாக நம்ம வந்து கோட்பாடை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் நல்ல வாசகங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லும்போது நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தவறான இது கிடையவே கிடையாது. ஆனால் ஃபாலோவியராக மாறிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, டிட்டோஸ் ஒரு குருநாதர் சொல்கிறத அப்படியே நீ ஏற்றுக்கணுன்ற அவசியங்கள் கிடையவே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ். நீங்கள் வந்து ஒரு தராசு போல் டிசை தராசு போல் இருப்பதை நீங்கள் வந்து அதை வந்து ஏத்தல் இறக்கலை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்களே உங்கள் சாவி கொண்டு திறந்து கொள்ள வேண்டும். உங்கள் மனப்பூட்டை உடைத்து திறந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் விழிப்பு நிலையை அடைவீர்கள். அதற்கான வெளியில் இருக்கும் குருமார்களும் குருநா இதிலும் அதில் வந்து அதை தான் சொல்கிறேன், இந்த போலியான குருமார்களிடம் நீங்கள் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. அது வந்து மிக முக்கியமான ஒன்று. போலின்னா ஒன்றும் கிடையாது. அவங்களும் வந்து கடும் தவம் புரிந்து அவங்களும் ஒரு மனத்தளங்களுக்குள்ள ஒரு இடங்கள் மாட்டிக்கொள்கின்றார்கள். அதுதான் இறைநிலை, அதுதான் சித்த நிலை, அதுதான் வந்து எல்லாமே கோட்பாடுகள் என்று ஒரு முடிவு கட்டி விடுகிறார்கள். இறைவனுடைய கோட்பாட்டுக்குள் நீ எந்த எந்த இடங்களையும் நீ வந்து ஒரு முடிவை நீங்கள் எடுக்க முடியாது. ஏனென்றால் இறைவன் பறந்து விரிந்தது எங்கும் தீர்க்க மறைந்த பராபரம். அவரை நீ வந்து ஒரு கோட்பாட்டுக்குள்ளே நீ அடக்கவே முடியாது. அதனால வந்து நீங்கள் வந்து அந்த நிலைக்கு வந்து நீங்கள் போவதற்கு நீங்கள் எவ்வளவு கடுமையாக முயற்சிக்க வேண்டும். அப்போ வந்து ஒரு நல்ல குருவிடம் நீங்கள் சரணாகதியாகுங்கள். ஆனால் அப்படியே அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியங்களும் கிடையாது. அதில் இருக்கும் நல்லதை மட்டும் எடுத்து எடுத்துக்கொள்ளுங்கள் இல்லையா? அவர்கிட்ட நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் எப்படி இருந்தால் என்ன, அதான் நல்ல குரு வந்து உங்களை நல்வழி மட்டுமே படுத்துவார்கள். அது வந்து மாற்றங்களே கிடையாது. அதனால் வந்து தொடர்ந்து நல்ல குருவை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகள் வந்து உங்கள் உங்களிடம்தான் உள்ளது. அந்த குரு சத்குருவாய் இருப்பார் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். சத்குரு என்பது இறைவனே சத்குருவாய் இந்த உலகத்திற்கு வருவார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சத்குரு என்று நம்ம வந்து எல்லாரையும் வந்து நம்ம சத்குருன்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு தகுதி. சத்குருன்னு இறைவனே வந்தால் கூட அதை சத்குருன்னு வந்து சொல்லிக்க மாட்டார். இந்த உலகம் வந்து மனுஷனாக பிறந்தாட்டி செகண்டரி தான். முதல்ல நல்லா தெரிஞ்சு, இறைவன் நிலையில் இருந்து நீ இறங்கிய நிலைக்கு வந்தால் கூட இந்த நிலையிலிருந்து செகண்டரி தான். இறை நீ நீ இறைவனாக கூட இரு, இங்கே இந்த உலகத்துக்கு வாங்கும்போது செகண்டரி விஷயங்கள் நீ இறைவன் சொல்லவே முடியாது. ஜெய் ஓம் நம் வெற்றி வீரர்களுக்கு மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள்.